புத்தம் புது பொலிவுடன் maalainews.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நலச்சங்கம், இதுல தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நலச்சங்கம் மற்றும் இந்தியா முழுவதுமாக இருக்கக்கூடிய ஐம்பதாயிரம் மகளிர் ஆடவர் தங்கும் விடுதிகள், மாணவ மாணவியர் தங்கும் விடுதிகள், அந்த விடுதிகளை நடத்தக்கூடிய எங்களை போன்ற விடுதி உரிமையாளர்களின் தியாகத்தையும் முன்னூத்தி அறுபத்தைந்து நாளும் மூடாத கதவுகளோடு நாங்கள் செய்கின்ற பணியையும் கருத்தில் கொண்டு எங்களுக்கு விடுதிகளுக்கு ஜிஎஸ்டியிலிருந்து எக்ஸம்ஷன் தந்த மத்திய அரசுக்கும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் இந்தியாவின் பினான்ஸ் மினிஸ்டர் நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் எங்கள் தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர் நலச்சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு சமூக நலத்துறை அமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு முதல்வரின் குரலாக தமிழ்நாடு முழுவதும் இயங்கக்கூடிய விடுதிகளின் நடைமுறை சட்டத்தை எளிமைப்படுத்துவோம் என்று கடந்த வாரத்தில் உங்களை போன்ற தொலைக்காட்சிகளிலே தகவல் சொல்லியிருக்கிறார்கள். அதற்காக தமிழ விடுதி உரிமைகளை நடைமுறை சட்டத்தை எளிமைப்படுத்துவோம் என்று சொன்ன தமிழக தமிழக முதல்வரின் குரலாக சொன்ன தமிழக சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன், மாண்புமிகு திருமதி கீதா ஜீவன் அவர்களுக்கும் இந்த தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர் நலச்சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்க நாங்க முக்கியமா சில கருத்துக்களை இங்க சொல்ல வேண்டியது இருக்கிறது. என்னன்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலேயே பாத்தீங்கன்னா நாங்க எந்த விதமான லைசன்ஸும் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. விடுதிகளை நடத்துவதற்கு எந்த விதமான லைசன்ஸும் வாங்க வேண்டியது இல்லை அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தை தெரியாமையே ரெண்டாயிரத்தி பதினாலுல வேற மாதிரி ஒரு சட்டம் வந்துட்டதுனால நாங்க பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகிறோம். அதுல முக்கியமான ஒரு சட்டத்தை உங்கள் மூலியமாக இந்த சமுதாயத்துக்கு தெரிவிக்க கடமைப்பட்டுகிறேன். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் கெசட், தமிழ்நாடு கவர்மெண்ட் கெசட்ல பிப்ரவரி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்றைக்கு zoning regulation rules Tamil Nadu combined development and building rules annexure எயிட்டீன்ல என்ன என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த விதமான விடுதிகளாக இருந்தாலும், அது மாணவ மாணவியர் தங்கும் விடுதிகளாக இருந்தாலும் சரி, பணிபுரியும் மகளிர் அல்லது பகு பணிபுரியும் ஆடவர் தங்கும் விடுதிகளாக இருந்தாலும் சரி, அந்த விடுதிகள் அனைத்துமே ரெசிடென்சியல் டொல்லிங், குடியிருப்பு.
எங்களுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, கவர்மெண்ட் கெசட்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொன்ன மாதிரி எங்களை ரெசிடென்சியல் பில்டிங்கா அனௌன்ஸ் பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்ல நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி அவர்கள் சொன்ன மாதிரி ரெசிடென்சியல் டுவெல்லிங் அந்த கான்செப்ட்ல எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொன்ன கவர்மெண்ட் கெசட்லயும் அதான் ரெசிடென்சியல் சொல்லியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமியும் ரெசிடென்சியல் சொல்லியிருக்கிறாரு. அதனால எங்களுக்கு ரெசிடென்சியல் கான்செப்ட்ல வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு ஃபார்ம் பியை ரத்து பண்ணணும். நாங்க ரெசிடென்சியல் ஆன்றதுனால எங்களுக்கு food, fire, stability, sanitary certificate எங்களிடம் கேட்கறதுக்கு வாய்ப்பில்லாமல் போகிறது ரெசிடென்சியல்னா, அதையும் பண்ணணும். அதே மாதிரி எங்களுக்கு மின்சார கட்டணத்தை டொமஸ்டிக்கா மாத்தணும், எங்களோட ப்ராப்பர்ட்டி டேக்ஸை டொமஸ்டிக்கா மாத்தணும். எங்க தொழில் நல்லா இருந்தாதான் கிராமப்புற மக்கள் சென்னை போன்ற பெருநகர்கள் வந்து உழைத்து தங்கள் குடும்பத்தை பாதுகாக்க முடியும் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
சேர்ந்த சக விடுதி உரிமையாளர்கள் ஒரு வழக்கை தொடுத்தார்கள். எங்களுக்கு வந்து இந்த ஜிஎஸ்டிலிருந்து எக்ஸம்ஷன் வேணும்னு சொல்லிட்டு மரியாதைக்குரிய டாக்டர் தமிழ்மணின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் இருக்க ஒரு விடுதி உரிமையாளர் சங்கத்தினுடைய செயலாளர் மற்றும் அவர்களெல்லாம் சேர்ந்து இதற்காக எங்களுக்காக வாதாடிய அட்வொகேட் திரு திருமதி ஆ தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி அவர்களுக்கு நாங்கள் வாழ்க்கை முழுவதுமே கடமைப்பட்டிருக்கின்றோம். காரணம், அவர் ரெண்டு இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அந்த ஜிஎஸ்டியுடைய வெர்டிக்ட்ல அந்த தீர்ப்புல என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எந்த விதமான விடுதிகளில் யாரு தங்கி இருந்தாலும் அது குடியிருப்பு வாழ்விடம், ரெசிடென்சியல் டொல்லிங் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கவர்மெண்ட் கெசட்லயும் நாங்க வந்து ரெசிடென்சியல்ல வந்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி அவர்கள் சொன்ன கருத்தின் பிரகாரமும் நாங்க ரெசிடென்சியல்ல வந்துட்டோம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் நாங்க வந்து டொமஸ்டிக் இபி டொமஸ்டிக் இபில இருந்து இப்ப நாங்க கமர்ஷியல் இபி கட்டுறோம், கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டுறோம், டிரைனேஜ் கனெக்ஷன் வாங்க முடியல, ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் வாங்க முடியல. இந்த விடுதிகளை நடத்துவதற்கு பெரும்பாடாக உள்ளது. எங்களுடைய எங்களுடைய கேள்வி கோரிக்கை என்னவென்றால், கவர்மெண்ட் கெசட்டிலேயே ரெசிடென்சியல் பில்டிங், நீதியரசருடைய தீர்ப்புலையும் ரெசிடென்சியல் பில்டிங் சொன்னதுக்கு அப்புறம் எங்களிடம் பப்ளிக் பில்டிங்களுக்கு வாங்கப்பட வேண்டிய ஃபார்ம் டி என்ற ஒரு லைசன்ஸை ஏன் வாங்க சொல்றாங்க? அந்த ஃபார்ம் டியை எங்களுக்கு ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இந்த அரசாங்கத்திடம் கோரிக்கையாக வைக்கிறோம். அது மட்டும் இல்லாம ஒரு பில்டிங்ல ஒரு ஏ பிளாக்ல ஒரு அஞ்சு குடும்பம் இருக்குது, பி பிளாக்ல ஒரு அஞ்சு அஞ்சு அதே அஞ்சு டபுள் பெட்ரூம் பிளாட்ல ஒரு இருபத்தஞ்சு முப்பது பேர் லேடிஸா ஜென்ஸா தங்கி இருக்கிறாங்க. ஏ பிளாக்ல அஞ்சு ஃபேமிலி இருக்கிறாங்க. அந்த ஃபேமிலியில இருக்கிற ஒரு பெரிய மேனேஜரா இருக்கலாம், பெரிய ஆபீசரா இருக்கலாம். அந்த அஞ்சு பில்டிங்கு, அந்த அஞ்சு டபுள் பெட்ரூம் பிளாட்டுக்கு E B domestic, property tax domestic, drainage connection ஈஸியாக கிடைச்சிரும், ஃபயர் லைசன்ஸ் தேவையில்லை, சானிட்டரி லைசன்ஸ் தேவையில்லை, ஃபுட் லைசன்ஸ் தேவையில்லை. அதே அது அண்ணன் வச்சுக்கோங்க ஏ பிளாக், தம்பி இது பி பிளாக். தம்பி இது பி பிளாக்ல எங்களை மாதிரி ஒரு விடுதி உரிமையாளர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, சமுதாயத்தால் வாழ்வாதாரம் இழந்த ஒரு மகளிர், கைம்பெண்கள், வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு இளைஞர், இல்ல ஓய்வு பெற்ற ஒரு முதியோர், அதுவும் இல்லைன்னா இந்த சமுதாயத்தால நித்தம் நித்தம் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் அவமானத்துக்கும் ஆட்பட்டு துடிக்கின்ற திருநங்கையர், கம்பீரமாக ஒரு முப்பது பேருக்கு நாற்பது பேருக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்து இந்த பிசினஸை பண்ணின்னு வராங்க. இந்த முப்பது நாற்பது பேருக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்து மாசம் ஃபுல்லா செஞ்சு சாப்பாடு செஞ்சு கொடுத்து எல்லா ஃபெசிலிட்டி கொடுத்து ஆறாயிரம் ரூபாய் வாங்குறாங்க. அந்த ஆறாயிரம் ரூபாயில அவங்க சம்பாதிக்கிற ப்ராஃபிட்ன்றது ஐநூறு ரூபாய். இந்த மாதிரி கம்பீரமா தொழில் சொல்லக்கூடிய இவங்க கிட்ட ஃபுட்டு, ஃபயரு, ஸ்டெபிலிட்டி, சானிட்டரி வாங்குவது எந்த விதத்தில் நியாயம் என்ற கேள்வியை நாங்கள் வைக்கிறோம். அது மாதிரி ஆல்ரெடி வந்து கவர்மெண்ட் கசட்ல ரெசிடென்சின்னு சொல்லியாச்சு, நீதியரசருடைய வெர்டிக்ல ரெசிடென்சின்னு சொல்லியாச்சு. அப்படி இருக்கிறப்ப இந்த லைசன்ஸ் எல்லாம் ஏன் வாங்கணும் அப்படின்ற ஒரு கேள்வியை நாங்கள் இங்கே வைக்கின்றோம். இன்னொன்னு, இப்ப கோலி என்ற பேர்ல நிறைய விடுதிகள் நடக்குது, உங்களுக்கு நல்லா தெரியும், எல்லாருக்குமே தெரியும் கோலி என்ற பேர்ல. நாங்க முதல்ல முதல்வரின் தனி பிரிவுக்கு ஒரு லெட்டர் அனுப்பிச்சோம். அதற்கு பதில் என்ன வந்திருக்குன்னு கேட்டாக்கா, இந்நாள் வரைக்கும் கோலிவ் என்ற பெயரில் விடுதிகளை நடத்துவதற்கு சமூக நலத்துறையால் எந்த விண்ணப்பமும் பெறப்படவில்லை அப்படின்னு ஒரு ஒரு பதில் எங்களுக்கு வந்திருக்கு. உங்களுக்கு காமிக்கிறேன், அந்த பதில் காமிக்கிறேன், லெட்டர் எங்ககிட்ட இருக்கு, அரசாங்கத்தின் லெட்டர். அப்படின்னா உங்களுக்கு இப்ப நீ எல்லாரும் வச்சிருக்கிறீங்க, கூகுள்ல சர்ச் பண்ணுங்க, கோலிவ் பிஜிஎஸ் நியர் மீன் போடுங்க, இதுக்கு பக்கத்திலேயே நூறு ஹாஸ்டல் வரும். அதை யார் நடத்துறாங்கன்னா பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள், வட இந்தியாவை சார்ந்த பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் ஒரு இருநூத்தி ஐம்பது முன்னூறு பேர் நானூறு பேர் தங்கக்கூடிய இருபாலர் தங்கும் விடுதிகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனா அந்த இருபாலர் தங்கும் விடுதிகளை நடத்துவதற்காக இதுவரைக்கும் ஒரு விண்ணப்பம் கூட அரசாங்கத்திற்கு வரவில்லை என்று அரசாங்கமே எங்களுக்கு தகவல் சொல்லியிருக்கிறது. சோ நாங்க என்ன கேட்கிறோம்னா, கோடிகளிலே வியாபாரம் செய்யக்கூடிய மிகப்பெரிய பில்டிங், நானூத்தி ஐம்பது ஐநூறு பேர் வச்சு நடத்துற பில்டிங், இது வரைக்கும் ஒரே ஒரு அப்ளிகேஷன் கூட அரசாங்கத்துக்கு கொடுக்காம அவங்க விடுதிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால் சமுதாயத்தால் புறந்தள்ளப்பட்ட பல பேர், வேலைவாய்ப்பு இழந்த பல பேர், ஓய்வு ஓய்வூதியம் பெறுகிற வாழ்விலிருந்து பணியிலிருந்து ஓய்வு பெற்ற முதியோர், திருநங்கையர், இவங்க எல்லாம் ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் வச்சு இந்த வியாபாரத்தை பண்ணி நாற்பது பிள்ளைங்களுக்கு சாப்பாடு செஞ்சு போட்டு கொடுத்தா அவங்க கிட்ட போய் food licence, fire licence, stability licence, sanitary licence, fire licence என்று கேட்பதற்கான அதிகாரம் படைத்த அரசாங்கம் ஏன் கார்ப்பரேட் நிறுவனங்கள் இதுவரைக்கும் அந்த கேள்வியை கேட்கவில்லை என்பதுதான் எங்கள் கேள்வியாக இருக்கின்றது. இதற்கெல்லாம் ஒரு நல்ல பதில் கிடைக்கும். எங்களை சந்தித்து முதல்வர் பேசுவார் என்று நாங்களும் இந்த கோரிக்கைகளை முதல்வருக்கு இன்னைக்கு அனுப்ப இருக்கிறோம். உங்களுக்கு எதனா கேள்வி இருந்தால் கேட்கலாம்.